அது எல்லாத்துலயும் வந்து
புடிங்க.
கண்ணாடி அறுபது ரூபா எதை எடுத்தாலும்.
எதை எடுத்தாலும் அறுபதா? நைட்டு பகலில் பாக்கி அது
நைட்டுன்னா அந்த வெள்ளை போடலாம். இது போடுவோமா நல்லா அழகாக தெரியும்,
நைட்டு போட்டாலுமா?
வெளிச்சமாக தெரியும்.
யாரும் நடக்குதா?
வியாபாரம் இருக்கா மிச்ச நாள் இருக்கா?
ஆ, சீசன் டைம் அவ்வளோதானா?
ஆமாம்,
அப்போ அந்த கண்ணாடி எடுப்போம், நைட்டு தெரியுமா?
இது வந்து ராத்திரியும் நல்ல வெளிச்சமாக தெரியும், பகலையும் நல்லாயிருக்கும். ரா பகலை போட்ட மாதிரி தான் இருக்கும்.
வண்டி கண்ணாடி. ஆ
பொடி அடிக்காது, தூசி அடையாது. அப்படி
வேற இருக்கா?
வேறு வந்து இருக்கு.
இது கொஞ்சம் டல் அடிச்சது
டல் அடிக்காது, டல் ஒன்றும் அடிக்காது, ஒரே இதுதான்.
அப்படியா?
கலர் வேணுன்னா இது ஒரு காப்பி கலரில் அதே இதில் தான். இது நிறைய ஓடும். வேறு கருப்பு இருக்குது. கருப்பு வேண்டாம்னா கருப்பு பிரயோஜனம் கிடையாது.
அப்படியா?
இது வேணுமா? வேறு இதை போட்டு பார்ப்போமா?
ஏன்னா தோலுக்கு ஸ்கின்னுக்கு அது செட் ஆகும்.
ஆ எப்படி என்னங்க என்ன இது ஒரு மாடல் வந்திருக்கா? நம்மகிட்ட இருக்கா? போனேன், கேட்டுகிட்ட போனேன். அவன் இது ஒரு மாடலை பார்த்தான். அது சிலது ஓடும். பிரித்து பார்க்க விட மாட்டேன், பிரிக்க மாட்டாங்க, பிரித்து எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு.
தனியாக எடுத்து போட்டுக்கியா மாடலு?
ஆறு கண்ணாடி இருக்கு.
அது
அதெல்லாம் வேற உங்கள்கிட்ட உள்ளது.
எது
இதெல்லாம் உங்கள்கிட்ட உள்ளது தானே.
வந்துச்சு நம்மகிட்ட இந்த மாடல் வந்துச்சு.
ஆ ஆ
காலி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் வர ரொம்ப நாள் ஆகும்.
ஆ
அறுபது இல்லை?
ஆமாம், அழகாக இருக்கும்.
என்னால் முடியும்.
அழகாக தான் இருக்கு. கிராச் ஆயிரும். கிராச் ஆனால் போக்கு.
கிராச்சுக்கு வந்து நம்ம ஒரு கவரில் வச்சுக்கணும்.
அதான் நம்ம கரவில் கவர் இருக்கா?
நம்மக்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. சேஃப்டி கவர் நான் இந்த மாதிரி கவரெல்லாம் வச்சா போதும், ஒன்றும் ஆகாது.
வச்சாச்சுன்னா ஆகாது, அப்படி தானே?
ஒன்றும்
ஸ்க்ராட்ச் ஆகாது அதானே.
கவரே இல்லாமல் போடும்போது கிராட்ச் ஆகத்தான் செய்யும்.
சரி, கொஞ்சம் குறைச்சி எடுத்து கொடுங்க. எவ்வளோ குறைச்சி கொடுக்க?
பத்து ரூபா தான் லாபம். கண்ணாடியே நூறுரூவான்னு விற்பானுவ. கடையில் வச்சுக்கிட்டு நூறுரூவான்னு விற்பானுவ கண்ணாடியெல்லாம்.
அப்படியா?
அப்படியே வாங்கிட்டு வந்துடுவான் எல்லா நாளும்.
அப்படியா?
நம்ம வந்து அப்படியெல்லாம் ஒரு வெளியில் போட்டு விற்கல, பத்து ரூபா பத்து ரூபா லாபத்தோட தான் லாபம்.
அப்படியா?
ஆமாம், இது எல்லாம் அப்படி தான் லாபம். இந்த மாலை வியாபாரமும் அப்படி தான் வரும்.
இதெல்லாம் எங்கே இருந்து உங்களுக்கு வரும் சாதனம்?
இது இதெல்லாம் மதுரை ஐட்டம்.
டைரக்டா? உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ ஒன்று தரது?
மதுரைக்கு போய் வாங்குவோம். அங்கே நாற்பது ரூபா வரும். இங்கே போய் நாற்பது ரூபான்னா ஒன்று நமக்கு வந்து ஒரு நாள் மெனக்கு எடுக்கணும், பஸ் டிக்கெட்.
ஆமாம், அது அது புரியுது. லாபம் இல்லை, அப்படி கச்சோடம் இல்லையா?
ஆமாம், அப்படி தான் போடும்.
அப்படியா?
ஆமாம், இங்கே வாங்கினா ஐம்பது ரூபா போடுவாங்க, பத்து ரூபா லாபத்தில். இப்படி தான் நம்ம இதாக
நம்ம இப்போ லாபம் இல்லை முடியாது. இது ரெண்டுல ஏதாவது கொள்ளலாம் அதில் வேறு.
ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கும். அது உங்கள் அது உங்கள் சைஸ்.
ஆனால் இதில் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
இது வந்து ரெண்டுமே நல்ல கண்ணாடி தான். ரெண்டையும் எடுத்து ரெண்டு என்ன அப்போ ஒரே மாறி மாறி போட்டுவிடும். ஒன்று கிராச் ஆகுனாலும் ஒரு
இல்லை, நம்ம நீர் இங்கே தானே இருக்குது, நம்ம எப்போ வந்தாங்களா அதே போல் கவர் தருவீங்க இல்லை இப்போ?
கவர் தரேன், கவர் போட்டு தரேன்.
ஆனால் ஸ்க்ராட்ச் ஆனாச்சுன்னா போச்சு. இது வண்டியில் போனாலும் தூள் தூசி அடிச்சா இல்லை.
இது அழகுமா ஜம்முன்னு இருக்கும். அஞ்சாறு நாள் போனாலும் இன்னும் அழகாக இருக்கும்.
ம், ஒரு ஐம்பது ரூபாயிரம் தான்.
பத்து ரூபா தான் லாபம். இது இங்கே போட்டால் ஐம்பது ரூபான்னு தான் விற்பாங்க. க ஹோல்சேலே ஐம்பது ரூபா வரும்.
ம். ஆ வா.
வேறு மாலை எதுவும் வேணும்?
ஏது மாலை இது? துளசி போட்டா ஏதாவது இது உண்டா?
ருத்ராட்ச மாலை போடுவோம்.
ஒரு ருத்ராட்ச மாலை போட்டா?
எல்லாம் எல்லோரும் நல்லது நல்லபடி போகுது. மாலையெல்லாம் போட்டால்
ம். சரி, மாலையில் எவ்வளோ ஒரு ருத்ராட்ச மாலை? ஆ, நூறுரூவா. ஆமாம், அது இது இருக்குல்ல. இது ஏதாவது உண்டா? வேறு சந்தன மாலையெல்லாம் இருக்கா?
சந்தன மாலை எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
வாங்க, அங்கே சொன்னாலும் வாங்க தரோம். ஏதாவது செண்டு அடிச்சு மணக்க வச்சுட்டு தருவாங்க.
உங்களுக்கு ஏதாவது உண்டா வருமானம் உண்டா இதில்?
விற்கிறது தான் சில நாள் கூட்டம் கிடக்க சனி ஞாயிறு கொஞ்சம் விற்கும்.
ஒரு சீசன் டைமில் ஒரு ஐயாயிரம்.
அந்த நேரம் விற்கும். ஐயாயிரம் இல்லை மூவாயிரம் ரூபா போல் அந்த மாதிரி ரேஞ்சில் ஓடும். சில நாள் ஐயாயிரம் ஓடும்.
நாங்கள்
எங்கே எங்கே எந்த ஊர்?
என்ன மேக்க
மேக்கண்ணா எங்கே?
கருங்கல் மரத்தான்.
ம்,
உங்களுக்கு எங்கே?
இங்கே தான் கன்னியாகுமரி.
என்ன
கொஞ்சம் உள்ள தள்ளி அஞ்சு.
ஏன்னா இப்போ இங்கே வேலை ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை புதுசாக வந்து நாலு மாதம் ஆச்சு.
அப்படியா? எந்த இதில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னா எந்த ஊர்?
சுகாதாரத்துறை நம்ம கன்னியாகுமரி தான்.
ஆமாம், கன்னியாகுமரி ஆஸ்பத்திரியா?
கன்னியா கன்னியாகுமரி நம்ம எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி உண்டு.
இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி?
எங்களுக்கு அகஸ்தீஸ்வரம் பிளாக்கு
அகதீஸ்வரம் ஆஸ்பத்திரிக்கிட்ட.
மெயின். எங்களுக்கு கன்னியா நாகர்கோவில் டிடி ஆஃபீஸ் கிருஷ்ணன் கோயில் இருக்குல்ல, அங்கே தான் ஆஃபீஸு.
ஆமாம். ஆ
பின்ன இது பிரான்ச்சுன்னு வரும்போது இப்போ ஒன்பது பிளாக் வரும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில். முட்டம், அகஸ்தீஸ்வரம், கொட் ஆமாம், கொட்டாரம், அகஸ்தீஸ்வரம், மருகூர், எல்லாம் அழகப்பபுரம், அங்கெல்லாம் வேறு வேறு ஆட்கள்.
அகதி அகதீஸ்வரம், கொட்டாரம். கொட்டாரம் உண்டா? கன்னியாகுமரி. ஆ
இப்போ எனக்கு இங்கே
உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னா அந்த டெத்து பர்த்து சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுப்பாங்களே?
அது ஆமாம், அது உணவு இது உங்களுக்கு இது வராது. இங்கே எல்லாம் எங்களை வரும். இதில்
ஆ அப்போ உங்களுக்கு வந்து அந்த டிப் ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு தனியாக அங்கே ரூம் தனியாக செட் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க.
அது செக்கப் பண்ணலாம். இங்கே நான் வீட்டில் வாடகை.
வாடகையா? இல்லை, அந்த நீங்கள் டியூட்டிக்குன்னு வரும்போது
புரியல. டியூட்டி வரும்போது
டியூட்டிக்குன்னு வரும்போது எப்படி எங்கே போவீங்க? டியூட்டி டியூட்டிக்கு ஆஸ்பத்திரியில் அங்கே தனியாக இருக்கும்ல?
ஹாஸ்பிட்டல். ஆமாம், இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
அதுதான் அதுதான்.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு சூன் ஜீனியர் சீனியர்ட்டி இருக்காங்க.
ஆ
நாங்கள் இப்போ அந்த ஜூனியர்
அப்படியா? பர்மனண்ட் ஆகி அது
பர்மனண்டா.
இல்லை, அந்த அகதி தரத்தில் ஒரு ஆள் பர்மனண்டான ஆள்.
அந்த வழக்க இந்த வெள்ளை இப்படி நடப்பார் பாலகிருஷ்ணன்
பெர்த்து பெர்த்து ஆ அந்த வழுக்கான ஆள். ஆமாம், ஏன்னா ரெண்டு வருஷத்து அதே தான் அதே தான் ரெண்டு வருஷத்தில் ரி ரெண்டு வருஷத்தில் ரிட்டையர்ட் ஆகும்.
சீனியர். ஆமாம் ஆமாம்,
இருக்கும் இருக்கும் ரெண்டு ஒன்று. நான் போனேன் ஒரு விசிட்.
லட்சக்கணக்கில் வரும் சம்பளம், லட்சக்கணக்கு.
ஆ ஆ
நல்ல
நான் ஒருக்கா போனேன்.
அவனும் எல்லாம் போன போகிற நாங்கள் தான் பெரிய ஆள்.
ம் எல்லார்ட்டையும் உடக்கி பேசுவார் அந்த ஆள்.
அதான் நான் சொல்லியல, இது இருக்கும்போது இப்படி தான் நடப்பேன்.
நாலு நாள் ரெண்டு நாள் பிந்தியாச்சுன்னா நீங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்கிட்ட ரெசிப்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா தான் இதெல்லாம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
நானாட்டு போனால் உங்களுக்கு வந்து ஐநூறுரூவாயோட முடிஞ்சிடும். அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு ஐநூறு இங்கே ஒரு ஐநூறு ஆயிரம் வந்து.
ஆ வாங்கினேன் நான் உங்கள்கிட்ட வந்து.
இல்லை வாங்கலை. இல்லை அவருக்கு பேச்சு அப்படி மழுக்கார்.
அது நான் தான் சொல்லியேன் இல்லை, அவன் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள அவன் ஏதாவது உண்டாக்குவான். இப்படி உண்டாக்கி என்ன மயிறு?
இல்லை அந்த ஆள் வந்து பெரிய கோடீஸ்வரனுக்கு மகன் கிடையாது. பாவத்துல இருந்து வந்தவன் தான். எனக்கு தெரியும், எனக்கு ஃபேமிலி, அது ஃபேமிலி எப்படி எனக்கு தெரியும்.
அதான் ஆ
எல்லாரும் பாவத்துல இருந்து தான் வந்தவன் அவன்.
தலைவரை, இப்போ நான் வந்து
அந்த அந்த ஸ்டேஜில் அதில் உட்காரும்போது என்னென்ன இல்லாமோ பேசாருவேன்.
அதை தான் நான் மைண்டே பண்ண மாட்டேன்.
ச்சே,
எல்லாம் மனுஷனாக வந்தான் ஒரு கணக்கான இருந்தாலும்
என்னம்மா பாவம், என்ன இதெல்லாமோ டிபார்ட்மெண்ட்.
வந்தேன். கண்ணாடி எல்லாம் குறைஞ்ச விலைக்கு விற்கிதியா? நீங்கள் நூறுரூவாய் விற்கவனே இருக்கேன். ம்
காசி.
சரி, அப்புறம் வேற என்ன? இங்கே ஏதாவது ஒன்றுனா சொல்லுங்க.
வேற
நான் இங்கே பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது. முடியுமா ஏதாவது?
அங்கே சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்?
எங்களுக்கு யாருக்கு?
இல்லை, இந்த நீங்கள் பார்க்கக்கூடியதில்
எங்களுக்கு சம்பளம் குறவு இப்போ இல்லை. யாரும்
பத்து பதின பதினஞ்சாயிரம் தருவாங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து
பார்ட் டைம் ஜாப் நிறைய பேர் எங்கள் கூட நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இருக்கேன். அதில் ஒருத்தன் எங்கள் நம்ம அந்த அழகப்பபுரத்தில் அவனை கண்ட்ரோல் அங்கே
அப்படியா? ஆ,
அதில் இந்த மீன் வியாபாரம், அக்வாரியம், அது இது அக்வாரியம் மீன் வளர்ப்பு, அது இது நிறைய பார்ட் டைம் பாய்க்காங்க.
அக்வாரியம். ஆ, அது வந்து உங்கள் டியூட்டிக்கு செட் ஆகாதுல்ல.
நான் என்னென்னு பாய்க்கேன்னா காலையில் இங்கே வந்து டிஃபன் விற்றா வியாபாரம் நடக்குமா?
இட்லியும் இப்போ இங்கனோடு எல்லாம் மெயினாக இட்லி வியாபாரம் நல்லா நடக்குது. ஆமாம், காலையில் வந்து ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு ஒம்பது மணிக்கு, ஆமாம், அஞ்சு மணிக்கு வரணும்.
அஞ்சு மணி
ஆனால் ஒம்பது மணிக்கெல்லாம் ஆனால் கிளம்பிடணும் நீங்கள், அடுத்தானே அங்கே.
ஏன்னா ஒம்பது மணி அங்கே இருக்கணும்.
இங்கே ஏழு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், ஒரு மணிக்கு தான் கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்கும் அந்த இட்லி வியாபாரம்.
எங்களுக்கு எங்கே ஒரு மணிக்கு
அது எட்டு மணி எட்டு மணி ரேஞ்சு தான் அங்கே போகும்.
எனக்கு எங்கள் அம் அம்மா என் அப்பா என் கடை போட்டது ஹோட்டலு ஹோட்டல்.
ஊரில் கருங்கல்லையா?
ஆமாம், அதனால சரி அவங்க பாரம்பரிய தொழிலை நடத்திக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ஆ,
சிம்பிளாக ஏதாவது பண்ண, ஏன்னா கடன் ஏறிட்டு வீடு போட்ட கடன் ஏறிட்டு அதாங்க இப்போ ஒன்றும் முடிச்சா.
இல்லை அதை ஆ கருங்கல்லையா?
ஆமாம்.
ஆ, கருங்கல்ல நாங்கள் ஒரு டெஸ்ட்டுக்கு வந்தோம்.
ஆ
அங்கே ஒரு ஸ்கூலு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு, அந்த கருங்கல் பஸ் ஸ்டாண்டு இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் மேற்க வெத்தில டெஸ்ட்டுக்கு வந்தோம்.
ஆ நம்ம இது பெத்லகேமா பெத்லகேமா. ஆமாம். ஆ உங்களுக்கு ஏதாவது சைடு சப்போர்ட் வேணும்னா சொல்லுங்க, நான் பண்ணி தரேன். நான் நீர் ஆள் நியாயமாக இருக்குது.
இல்லை, நியாயம் நியாயம் நிம்மா நீங்கள் போனீங்கன்னா
எது எடுத்தாலும் எழுபது ரூபா
மடிச்சு வைக்கிற மாதிரி
இன்னும் இருக்குது.
கவரோட இருக்கா?
கவர் கவர் கண்ணாடி மட்டும்.
ஆமாம், வெளியில் போனால் நூறுரூவா கண்ணாடி, இங்கே குறவு. இப்போ நான் என்ன ஒன்று வாங்கியது
இது உங்களுக்கு ப்ரௌன் கலரு, கருப்பு கலரு, கவர் கிடையாது, கண்ணாடி மட்டும். பத்து ரூபா குறைச்சி.
கவர் மட்டும் கவரோட வேணுமே. கவர் இல்லையா?
கவர் வந்து ரேட்டு பயங்கரமாக ரேட்டு, நாற்பது ரூபா அந்த கவர் மட்டும் வரும்.
ஆ
அப்போ கண்ணாடின்னா இதுவும் வாங்கினா உங்களுக்கு நூறுரூவா வரும்.
ஆ நூறுரூவாயா?
ஆமாம், கண்ணாடி மட்டும்னா உங்களுக்கு அறுநூறுவா வரும்.
கவரோட இருந்தால் நூறுரூவானா பரவாயில்ல.
கவரு வேஸ்ட்டு, நாற்பது ரூபா வேணுமா?
ஆ இருந்தால் தாங்க, நான் நூறுரூவாய்க்கு தரேன்.
இந்த தரட்டா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு கருப்பு கலர் எடுக்கவா ப்ரௌன் கலர் எடுக்கவா? என்ன பாருங்க, ரெண்டு என்ன கலர்
பிளாக் தாங்க.
விலை குறவு கண்ணாடி. மற்ற கடையில் நூறுன்னா இங்கே குறவு.
போதுமா? ஒருக்கா போட்டு பாருங்க.
என்ன
இல்லை, இது சின்ன பிள்ளைக்கு தான், நமக்கு இல்லை, நம்ம சைஸ் இல்லை.
அடா,
அடியா?
சின்ன பிள்ளைக்கு. ஒரு பிள்ளைக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இன்னொன்று.
ஆ, இது சீராக இருக்குமா?
ஆ,
கரெக்டாக இருக்குமா?
இங்கே விலை குறவு கேட்டலாம்.
அது பரவாயில்ல, கரெக்டாக இருக்கோ இல்லையோ அவங்க கையில் கொடுத்துருவாங்க.
ஆனால் இங்கே விலை குறவு.
அதானே.
நான் என்ன இவர்கிட்ட பேச்சு கொடுத்துன்னு நான் வாங்கிட்டேனே. போய் கவர் இருக்கா இதே போல?
ஆமாம், இதுக்கு கவர் தனியாக வரும். ஐம்பது ரூபான்னு. இது வேஸ்ட் இல்லை, கவருக்கு மட்டும் உடையாது தான்.
இல்லை, இது நல்லது, கீழே விழுந்தா உடையாது.
ஆனால் லாபம் வந்து
இதுக்கு உண்டா இதே போல?
அதுக்கு வராது.
உண்டுனா தாரம்.
இது தனியாக தான் வரும். இதுக்கு இந்த கவருக்கு மட்டும் ஐம்பது ரூபா விலை விழுது.
அப்படியா? அப்படியா?
அதுக்கு இது லாபம் கண்ணாடி மட்டும். அதுதான் நான் சில பார்ட்டிகிட்ட சொல்லுவேன். இல்லை எனக்கு வேணுங்கும்ல, அப்போ அந்த அப்படியே பிடிச்சிட்டா போதும்.
இந்தாங்க.
சிம்பிளா
ஆ,
கண்ணாடி விலை குறவு. எவ்வளோ? அறுபதா எழுபதா?
அறுபது அறுபது
அறுபதா? அறுபது அறுபது.
எவ்வளோ?
அறுபது ரூபா எதை எடுத்தாலும்.
அங்கெல்லாம் நூறுரூவா, எங்கே அறுபது.
அங்க ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணுமே என்ன கண்ணாடி?
அது சின்ன பிள்ளைகளுக்கு, ஒரு வயசு பிள்ளை பாப்பா பாப்பாவுக்கு
ஆ, பாப்பாக்கு காட்டுங்க.
சரி, அப்போ இது ஐம்பது ரூபாய் தருவார்.
நாற்பதா காட்டுங்க.
இதெல்லாம் அங்கே நூறுரூவா, அவர் அறுபது ரூபா இருந்தார்.
இந்த மாதிரி எல்லாம் ஐம்பது ரூபா.
நியாயமானது.
இருக்கலாம், வாங்க வாங்க.
இது நாற்பது ரூபா தான் சின்ன பிள்ளைகளுக்கு.
எடி வேணிங்க வா, வேணிங்க வா.
நாங்கள் கண்ணாடி இருக்கு.
கண்ணாடி எடுக்க.
ஆ, போடுங்க, அழகா இருக்கு.
குட்டிமணிக்கு என்ன வேணும்? ப்ளூ ஓகேவா? ஆ வேணி எப்போ நாற்பது ரூபா? நாற்பது. தாத்தா தாத்தா தாத்தா, இன்னும் ஒன்று எடுத்திருக்கேன்.
ஆ, நாற்பது சின்ன பிள்ளைகளுக்கு. ஆ சரி.
எனக்கு சச்சிகாக்கு சச்சிகாக்கு என்ன முடி வாங்க.
சரியா, அறுபது அறுபது வேணுமா? ஆ, இருக்கு. ஒன்று போதுங்களா?
இதா நாங்க
இது இப்போ வந்தது பார்சல்.
இல்லை, முன்னாலே இருக்கு.
இல்லை, எந்த கண்ணாடி இப்போ வந்தது?
உங்களுக்கு ஆ
இது நைட்டு போட்டாலும் தெரியுமா?
இது நைட்டு தெரியாது,
சூப்பரா இருக்கு.
தெரியாதோ?
பகல மட்டும்தான்
எடி ஆனந்தி, கையில பார்க்க எப்படி இருக்கு?
ஆனந்தராஜ் வில்லன் போல இருக்கு எல்லாரும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்காடி.
இது நைட்டு தெரியுது இல்ல?
நைட்டு தெரியாது. அது வெளிச்சம்னால தெரியும்.
நல்லா இருக்கு, வாங்குங்க.
உங்களுக்கு வேணுமாண்ணா?
எனக்கு டைம் ஆகுது அங்கே.
நாளைக்கு வாங்க, சும்மா இருந்தால் வாங்க.
அப்படியா?
அவன் பழக்கம்
நான் செவ்வாய்க்கிழமை என்ன எங்கே டியூட்டி?
எங்கள் அகஸ்தீஸ்வரமா
கன்னியாகுமரி.
அப்ப சரி அன்னைக்கு பே பண்ணுங்க.
கன்னியாகுமரி திங்கள் கொட்டாரம்,
அகஸ்தீஸ்வரமா கன்னியாகுமரி
வாங்க, சூப்பரா இருக்கு, வாங்குங்க.
செவ்வாய் இங்கே. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மூணு நாள் இங்கே, மூணு நாள்.
இது எவ்வளோ?
அறுபது நாற்பது நூறு இதெல்லாம் ஒன்று தான்.
நூறுரூவாயா?
பகலை போடுங்க, நல்லா இருக்கும். வெயிட்டை மெயின் பண்ணுங்க. நூறுரூவான்னு கடையில் லாபம்
கடையில் ஒரு கண்ணாடி நூறுரூவா எட்டுலா.
ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். வச்சுட்டு தரமாட்டோம். இதுதான் ஓடும். அதனால தான் இதுதான் நல்ல கண்ணாடி, அதனால வாங்கி
ஏன்னா எந்த கவரம் தாருங்க, இது கொஞ்சம் புதிய கவரம், கொஞ்சம் கண்ணாடி. கன்னியாகுமரியில் வந்தால் மொத்தம் விலை குறவு இல்லை, துணி முதல் எல்லாம். ஆ
ம்
என்ன குழந்தைய கூட்டிகிட்டு போங்க. எப்படி நான் வந்து ரெண்டு ஆயிரம் நடந்தல. சரி, அப்போ பிடிச்சது அது மட்டும் இல்லை,
பிடிச்சிருந்துன்னா வாங்குவாங்க. நம்ம ரெண்டாவது பெரிய லாபம் போட்டு கொடுக்க மாட்டோம்ல, அதான் அதான் அவங்களுக்கு தெரியுமா?
அது மட்டும் ஆமாம். ஆ அதுதான். உங்களுக்கு வீடு எதில் இருக்குது?
எங்களுக்கு இங்கேருந்து முயிலங்குடி இருப்புன்னு அது உங்களுக்கு தெரியாது.
முகிலங்குடியிருப்பு எழுதிரி அட்ரஸ்.
மணக்குடி தெரியுமா?
ஆமாம், மணக்குடி.
மணக்குடி இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு அங்கே தள்ளி மணக்குடி இருக்குது.
ஆ
எங்களுக்கு வந்து அஞ்சு ஆறு கிலோமீட்ரு எனக்கு இந்த இது கன்னியாகுமரியிலேருந்து இந்த ரூட்டு
இங்கே அந்த ரூட்டா?
அது வரும். அப்போ அங்கேருந்து அகதீஸ்வரத்துக்கு ரெண்டு கிலோமீட்ரு போகலாம்.
ஆமாம் தெரியும். நம்ம அந்த சாமி தோப்பு.
சாமி தோப்புக்கு எல்லாம் போகணும், அது உண்டு.
ஆ ஆ சார் தலைவர், நமக்கு அப்போ இது வியாபாரம் நடக்குமா?
வியாபாரம் வியாபாரம்னாச்சு ஒரு ஆள் வச்சு சமாளிக்க முடியுமா?
ஆமாம், முடியாதுல்ல.
இட்லி அவிக்கணும், சட்னி வைக்கணும்.
அது அங்கே வீட்டில் வீட்டில் வீட்டு வீட்டம்மா எடுத்துடலாம்.
இப்போ வீடு வாடகைக்கு எடுத்துடலாமா?
ஆமாம், ரூமு தான்.
இப்போ இருக்கிறது வீடு வாடகையா ரூமா?
இப்போ ரூமு ரூமு தான் வாடகை எடுத்துட்டு.
ரூம் வாடகையா? அப்போ வீடு வாடகை எடுத்துடலாமா?
ஆமாம், எடுத்துடலாம். ஆமாம், எடுத்துட்டு
ஃபேமிலியாக கொண்டு வந்து ஆ
நம்ம டெய்லி ஒரு ஒரு அஞ்சூறுரூவா கிடச்சாலும் போதும்.
ஐநூறுரூவா கிடைச்சாலும் போதும்.
லோனு கட்ட லோனும் கட்டி வீடு வாடகையும் கொடுக்கணும்.
அதையும் வச்சு ஆமாம் ஆமாம்
பெருசாக ஆசை இல்லை. பெருசாக ஆசைன்னா இதே போல் உள்ள கடைகளுக்கு கணக்கு ஆசைகள் இருக்கும்.
ஆ வரும்.
நம்ம சின்ன சோட்டா கடையை வச்சுட்டு நம்ம என்ன செய்யக்கு எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம்
ஏன்னா அதுக்கு தகுந்தவாறு கஷ்டங்கள் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இதுலேருந்து அதை வேறு கடையை போட்டாச்சுன்னா உங்களுக்கு இங்கேயும் ஓடணும், அங்கேயும் ஓடணும்.
அங்கேயும் ஓடாது, அங்கே ரெண்டெண்ணத்தை எடுத்துகிட்டு போயிடுவான், லாபம் அங்கே போயிடும்.
அது மட்டும் இல்லை, இதுன்னா உங்களுக்கு ஏன்னா இவ்வளோ தான் என்னால் முடியும் அந்த மாதிரி.
ஆமாம், அப்படிதான்.
ம்.
அப்போ அதுக்கு தான் நான் ஒரு பிளான் படி என்ன ஏதாவது பண்ணலாமா எடுக்கலாமா அப்படின்னு. டிஃபன் போட்டால் காலை
இட்லி காலையில் வந்து அஞ்சு மணிக்கு எல்லாம் அஞ்சு அஞ்சரைக்கு இங்கே வந்து நிற்கணும் முன்னாடி.
இதில் நிற்கணும் அப்படிதானே?
இங்கே ஐயன் ரெண்டு மூணு பேர் வருவான். சில ஆள் இங்கே போடாத அங்கே போடாதன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
காலையிலையா? காலையில் வந்தா
காலையில் எட்டு மணிக்கெல்லாம் நிற்பான். இல்லை அந்த வியாபாரிகளே த போலீஸ்காரன் இல்லை, அந்த இட்லி வியாபாரிகள்லாம் இருப்பானுவல்ல.
சென்னா ஏ போலீஸ்காரங்களா அது இல்லைண்ணா? வேற? ஓ,
ஆமாம், அங்கே போடாதீங்க, சில கடைக்காரங்க வந்து எனக்கு முன்னால் போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவான்.
இங்கே டிஃபன் கடை இல்லை இல்லை இதில் போட்டால் ஓடுமா?
அவனும் சத்தம் போடுவான்.
இங்கே இவன் ஓடுமா?
இந்த கடைக்காரன் எல்லாரும் அங்கே போட இதுலேருந்து யாரும் போட விட மாட்டாங்க.
அப்படியா? ஓ அப்படி. அந்த சைடு அந்த சைடு காலையில் பைக் இருக்காதுல்ல?
கொஞ்சம் அங்கே தள்ளி போடலாம். அங்கே டீ கடை கடை இருந்தாங்கன்னா அவன் அதில் தள்ளி போடுவான், சத்தம் போடுவான்.
ஓ
அப்படி எதோ இடத்தோட பார்த்து தான் நீங்கள் போடணும்.
ஓ அப்படியா? சவுண்டு போடுவானுங்களா அப்படிதானே?
ஃபைன் இல்லை, சத்தம் போடுவாங்க, சவுண்டு போடுவானுங்களா.
இல்லை சவுண்டு சத்து போட. ஆ
இப்போ இதில் ஒரு டீ கடை இருக்குன்னாக்கி அங்கே அதில் நீங்கள் போட்டீங்கன்னா அவனுக்கு பாதிக்கும்னுக்கிட்டு அவன் சத்தம் போடுவானா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் வாரது சில இடத்துல.
அது ஆரம்பத்தில் இருக்கேன், அதுக்கப்புறம் பழகிறேன் அப்படிதானே?
பழக்கம் இல்லை, அவனும் சத்தம் போடும். அதுக்கு என்னென்னா கொஞ்சம் தள்ளி போயிட வேண்டியதுதான்.
அப்படியா?
அப்படி அப்படி தள்ளி தள்ளி போட்டோன்னா அவனும் இல்லாத
இல்லை முடியாது, என்ன இங்கே தான் போடுவேன்னு சொன்னால் சண்டை தான் வரும் இல்லை?
சண்டை தானே வரும் போட்டுக்கிட்டு. அது என்னத்துக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு.
ஓ அப்படியா? இல்லை. ஓ
இப்போ நான் இதில் போட்டிருக்கேன்னா இப்போ வியாபாரம் இல்லைன்னு நாங்கள் எல்லாம் போட்டால் அந்த மக்கள் வந்து என்னை வெட்டி விடுவான்.
ஓ அப்படி. ஓ அது
ஆமாம், உங்கள் இடத்துக்கு போங்க, இங்கே வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சத்தம் போடுவானுங்க.
ஓ அந்த மாதிரி. சரி சரி சரி. ஓ நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு இதில் கடை போட்டு?
அங்கே போட்டோம்னா அவனும் சத்தம் இடம் இல்லை. இது நாங்கள் நான் இது நான் அங்கே வந்து முப்பது வருஷம் ஆச்சு.
நீங்கள் கடை போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? ஓ எந்த இதில்?
ஆமாம்.
ஆ ஆ இதே இதில் எந்த இடம்?
ஆ
சரி சரி.
கன்னியாகுமரிக்கு வந்து நான் முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
ஆ ஆ.
வியாபாரம் இதில் பார்த்து முப்பது வருஷம்.
ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
பிரயோஜனமே இல்லை. நான் என் என் பொண்டாட்டியை தான் இழந்தேன், செத்து போச்சு.
ஏன் உடம்பு சரியில்லை?
சரி இல்லாமல் அதுதான் அவளுக்கு ஏதோ நரம்பு தளர்வு வெறுப்பெல்லாம் இல்லாமல் தலை சுற்றி விழுந்துட்டா.
என்ன நோய்? மற்ற இது ஸ்ட்ரோக்கா?
பார்க்கின்சன் ஒரு நோய் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
பர்கின்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நோய் ரெண்டு வருஷம் நல்லா இருந்துச்சு.
சளி கட்டி இந்த மாதிரி.
சளி கட்டி அப்படி இருந்து மாட்டி.
உங்களுக்கு அது தெரிய வந்துச்சு அதில்?
ஆமாம்,
அப்புறம்
அதான் இறந்து போச்சு.
எவ்வளோ நாள் ஆஸ்பத்திரியில் பார்த்து?
ஆஸ்பத்திரியில் ரெண்டு வருஷமாக ஆஸ்பத்திரி நா நாட்டு மருந்து அப்படி இப்படின்னு போய் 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 செட்டாகி பாதம்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு கடைசியில் அதுவும் என் கூட எங்களுக்கு தெரியாது.
அப்படியா? வாதம் எல்லாம் உண்டு இல்லையா?
நல்லா வர வரக்குள்ள அதுக்கு மருந்தே கிடையாதோ இந்த பார்க்கின்சனுக்கு
ஆன்டிபயோட்டிக் நோய் எதிர்ப்பு சக்தி அது கஷ்டம்.
கம்மியாயிடுமோ?
ஆமாம், அது ஆகாரம் என்ன செய்ய, இது ரத்த ஓட்டம் எல்லாம் நிறைய ப்ரொசீஜர்.
ஆ
எத்தனை வயசு இருக்காங்க?
ஐம்பத்தஞ்சு.
ரொம்ப சின்ன வயசுல.
ம் ஒன்றுமே கிடையாது.
சுகர் உண்டா? ப்ரெஷர் ஏதாவது?
அந்த ஒன்று தான் பிரச்சனை,
அப்போ வேற ஏதோ சிக்கலில் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேறு சிக்கல் ஒன்றுமே கிடையாது.
ஆகாரம் சாப்பிட மாட்டாங்களோ?
ஆகாரமெல்லாம் நல்லா சாப்பிடுவான்.
ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரி.
ஆ டாக்டர். ஆ.
அவன் சொன்னால் நரம்பு த பார்க்கின்சன் நோய் அப்படின்னா மருந்தை தந்த மாத்திரையே தருவான்.
ஆமாம். ஆ.
காலையில் ஒன்றை கொடு, மத்தியானம் ஒன்றை கொடு, ராத்திரி ஒன்றை கொடுன்னா பத்து மாதமாக குடிச்சிட்டு வர வர செழிப்பு கம்மியாகிட்டே இருக்கு.
ஆ. ஆ.